வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்றைக்கி நம்ம பால் சூப்பர் மார்க்கெட் ஏரிக்கரை புது பெருங்களத்தூர் சென்னை 600063. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் உங்களுக்கு தரமான முறையில் உங்களுக்கு குறைவான விலையிலும் கிடைக்கும் ஒரே இடம் பால் சூப்பர் மார்க்கெட். உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கும் டெலிவரி செய்யப்படும் சரியான நேரத்தில். இப்போ நம்ம பார்த்தோம்னா ஏற்கனவே நம்ம மளிகை பொருட்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸு அது எல்லாமே பார்த்துருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நைட்டிஸு, குழந்தைங்களுக்கான துணிகள் அது எல்லாமே பார்த்துருந்தோம். அதுக்கு அடுத்ததான் இன்றைக்கி நம்ம வெசல்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வெசல்ஸ்லாம் இப்போ நம்ம எவர் சில்வர் பார்க்க போகிறோம். எவர் சில்வர்லாம் நிறைய இங்கே டிஃபன் பாக்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ ரொம்ப ரேட்டும் வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு குறைவாக தான் இருக்குது, கனமாக இருக்குது. இதோட விலை வந்து 165 ரூபா மட்டும்தான் போட்டிருக்கு. ஸோ இதுக்குள்ளே பாக்ஸ் இருக்குது, ஒரு மூடி இருக்குது. அப்புறமா நீங்கள் அதை அழகாக போட்டு இப்படி பேக் பண்ணிக்கலாம். ஸோ கனமாக இருக்குது, நல்லா இருக்குது. இதே மாதிரி நிறைய பாத்திரங்கள் இருக்குது, டிஃபன் பாக்ஸு. அதே மாதிரி குழம்புக்கு, பொரியலுக்கு அந்த மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறதும் இருக்குது, நல்லா டைட்டாக இருக்குது. இந்த மாதிரி திருகி நம்ம எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரியும் இருக்குது. சில பேருக்கு வந்து திருகிறது தான் பிடிக்கும், சில பேருக்கு வந்து ஓப்பன் ஜஸ்ட் நம்ம எடுத்தாலே வரா மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் 2 டைப்ஸ்லேயும் அவைலபிளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கலாம் அந்த மாதிரி. அதே மாதிரி இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பொருட்களுமே இருக்குது. குழந்தைக்கு சாதாரண தேவையான ஒரு பாலாடையிலேருந்து எல்லா விதமான பொருட்களுமே இங்கே கிடைக்குது. கேஸ் ஐட்டம்ஸ்க்கு தேவையான பர்னர்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. அதுக்கு அடுத்தது ஸ்பூன்ஸ் அவைலபிளாக இருக்குது பாருங்கள். துருவல் ஏதாவது காய்கறி சீவரத்துக்கு எல்லாமே இருக்குது. ஸ்பூன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. விலை எல்லாமே வந்து 8 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. அப்புறம் நீங்கள் இது எல்லாமே டிஃபன் பாக்ஸஸ்ஸு, பவுல்ஸ் மாதிரியும் இருக்குது. அழகாக நீங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கு அழகாக ஒரு மஞ்சள், குங்குமம், பூஜை அறையில் சந்தனம் அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு பயன்படுத்தலாம். அற்புதமாக இருக்குது. கப்பு வந்து நம்ம பீங்கானில், பிளாஸ்டிக்கில், இப்போ நம்ம எவர் சில்வரில் பார்க்குறோம். சூப்பர். சொம்பு வந்து குட்டி குட்டி பாத்திரம், குழந்தைங்களாம் அழகாக சாப்பாடு செய்வாங்க இல்லையா, குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி நம்ம செஞ்சு பாத்திரம் யூஸ் பண்ணோம்னா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. குட்டி குட்டி பாத்திரம் இருக்குது. சூப்பர். அழகான ஒரு குங்குமச்சிமிழ் இருக்குது. எல்லா பாத்திரமுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி தட்டு வகைகள் நீங்கள் நலங்கெல்லாம் வைக்கிறீங்க இல்லையா வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு, அந்த மாதிரிக்கு சின்ன ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சு கொடுத்தா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கிச்சனாடையும் யூஸ் பண்ணிக்கலாம். சாத்துக்குடி பிழியறது இது எல்லாமே வந்து பாக்ஸஸ்ஸு ரொம்ப வெரைட்டிஸாக இருக்குது, நிறைய இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப இது அப்படியே வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு மூடுற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் நிறைய இங்கே தேவையான பூஜை விளக்குகள், அழகான இங்கே பாருங்கள், அழகாக விளக்குகள் எல்லாமே இருக்குது. பாருங்கள், மணி இருக்குது, நல்ல சவுண்ட் வருது, சூப்பராக இருக்குது. காமாட்சி அம்மன் விளக்கு எல்லாமே இருக்குது. இங்கே பஞ்ச பாத்திரம் இருக்குது. அப்படியே இங்கே நீங்கள் பார்க்கும்போது கிளாஸஸ் அதுவும் அவைலபிளாக இருக்குது. அப்படி இந்த சைடு வந்துருமா தம்பி? இங்கே கிளாஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. பிளாஸ்டிக் பொருட்களும் இருக்குது. முக்கியமாக நான் இது காமிக்க நினச்சேன். இது வந்து நம்ம காப்படி அரிசி பருப்பெல்லாம் அளந்து போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி குட்டி குட்டியானது ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து நம்ம தண்ணி ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு அந்த மாதிரி நம்ம இந்த பாத்திரங்கள் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பொருட்களும் இருக்குது. ஃபேன்சி ஐட்டம்ஸில் பாத்திரங்களும் இருக்குது. 190 ரூபான்னு போட்டிருக்கு. பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு குழம்பு, ஒரு பொரியல், இந்த மாதிரி நீங்கள் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் நீங்கள் அழகாக நீங்கள் போட்டு வைக்கும்போது உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்க. ஜல்லடை தானம்மா இது? இது வந்து ஜல்லடை. எல்லா சைஸஸுமே இருக்குது. சின்ன சைஸஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. அப்புறம் வந்து பிளாஸ்டிக்கில் நிறைய ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. சோப் பாக்ஸஸ்ஸு, டப்பர் வேர் தானம்மா இது? இது வந்து டப்பர் வேர் பாக்ஸஸ்ஸு சைஸஸ் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இந்த மாதிரி ஸ்டீலில் நம்ம யூஸ் பண்ணும்போது. கலர்ஸில் இருக்க, நிறைய டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்க. டம்ளர் சூப்பராக இருக்குது. அழகாக ஒரு டம்ளர், அது கூட கேப்பும் கொடுத்துருக்காங்க. இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே இப்போ நீங்கள் குழந்தைங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. நிப்பிள்லேருந்து குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு பாட்டில்லேருந்து நிப்பிள்லேருந்து ஸ்பூனு, இது எல்லாமே வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்குது. குட்டி குட்டி பாக்ஸஸ்ஸு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறது, ஆஃபீஸ்க்கு கொண்டு போகிறதுக்கு எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் கூட எல்லாமே இருக்குது. மக் இருக்குது தண்ணி குடிக்கிறதுக்கு.
நிறைய கலர்ஸ் இருக்குது. ஃபேன்சி ஐட்டம்ஸும் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி பவுல்ஸும் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் ஒரு காஃபி, டீ பவுடர், அதாவது பவுடர்ஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் இதை போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா காற்று போகாமல் இருக்கும். இந்த பாக்ஸு மூடியோட இது வந்து திருகி எடுக்கிறது. இது வந்து சைடில் லாக் பண்ணுற மாதிரியும் இருக்குது. ஸோ சைட்லேயும் நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி நீங்கள் வேணும்னாலும் இங்கே எல்லாமே கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறமா இங்கே பாக்ஸஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு லன்ச் பாக்ஸு, ஒரு ஸ்நாக்ஸுக்கு அந்த மாதிரி வந்து பிளாஸ்டிக்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே கீழே காட்டு தம்பி அப்படி. இது எல்லாமே வந்து boxes, lunch box, plastics, bucket கூட ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, பக்கெட் மாதிரி இருக்குது. நீங்கள் எல்லாமே வந்து காற்று போகாத அளவுக்கு இதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபேன்சி ஐட்டம்ஸ் இருக்குது. மேலே அப்படியே தூக்கி காட்டுங்க தம்பி. கடிகாரம் அது எல்லாமே இருக்குது. நான் உங்களுக்கு பெரிய வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வால் கிளாக் கூட இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு ஃபேன்சியான ஒரு வால் கிளாக் அந்த மாதிரி நீங்கள் வேணும்னா அந்த மாதிரியும் நீங்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறையா ஃபேன்சி ஐட்டம்ஸும் இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களோட பால் சூப்பர் மார்க்கெட், ஏரிக்கரை, புது பெருங்களத்தூர். இது வந்து கூட மாதிரி கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. விலை வந்து 29 ரூபா தான் போட்டிருக்காங்க. இதில் வந்து ஒரு சின்ன ஒரு பூ மாதிரி வச்சு கட்டிக்கலாம். வெளியில் ஒரு காய்கறி கூட நம்ம அழகாக இதில் கட் பண்ணி வச்சு அழகாக ஒரு ஷோகேஸில் கூட வச்சு ஒரு ஃப்ளவர் வாஷ் மாதிரி கூட நம்ம இதில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நிறைய வேலைப்பாடுகள் இருக்குது, பார்க்கும்போதே அழகாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு தடவை வந்து நீங்கள் பால் சூப்பர் மார்க்கெட் நீங்கள் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு தேவையான பொருள் என்னென்னன்றதை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஸ்டீலில் தான் வந்து வாங்க தண்ணி கொண்டு வரணும் அப்படின்றாங்க. ஸோ இங்கே வந்து ஸ்டீல்லையும் water cans are also available. ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய உழைக்கிற பணம் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு சரியான முறையில் நியாயமான விலையில் தரமான பொருள் உங்களுக்கு பால் சூப்பர் மார்க்கெட்டில் நிச்சயமாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வத்தி ஸ்டாண்டு அழகாக இருக்குது பாருங்கள். எவர் சில்வரில் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அதே மாதிரி பன்னீர் தெளிக்கிறது எல்லா பொருட்களுமே கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இங்கே எல்லாமே பெரிய சைஸ் டிஃபன் பாக்ஸும் இருக்குது. பெரிய சைஸ் டிஃபன் பாக்ஸு நான் உங்களுக்கு குட்டி காமிச்சேன் இல்லையா, இது வந்து பெருசு, ரொம்ப நல்லா இருக்குது, வெயிட்டாக இருக்குது. வா, பெரியவங்க சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். இல்லை சாப்பாடு கொண்டு போனால் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிறைய ஐட்டம்ஸ் இங்கே இருக்குது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த வீடியோஸும் நம்ம எடுத்து காட்டுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மறக்காமல் பால் சூப்பர் மார்க்கெட் வாங்க. உங்களுடைய உழைச்ச பணம் நிச்சயமாக நியாயமான பொருட்களுக்கு தரமான பொருட்கள் உங்களுக்கு பால் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும், எந்த சந்தேகமும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். Tata, bye bye. Off பண்ணி.